வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 21/10/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 6:15 7:15 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 9:15 10:15 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:02 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 7:22 வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அனுஷ நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:22 வரை பத்திரை கரணம். அதன் பிறகு இன்று இரவு 7:44 வரை பவகரணம். அதன் பிறகு பாலவ கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:01 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதும் அசுபதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதியதோர் பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க.
சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணிகளை செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதில் எந்த தடையோ ஒரு குறையோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5350 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமுகர்ந்த நன்றியை மீண்டும் காணிக்கையாக்குகிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாங்களா? வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 8ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தும் சந்திராஷ்டமம் அசுபதி நட்சத்திரத்துக்கு இருந்தும் கூட இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை பயக்குது. அப்படின்னா என்ன காரணம்? இன்றைய நாள் முழுவதும் பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. இன்றைய நாளில் கார்த்திகை நட்சத்திரத்து அன்பர்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் உங்களுக்கு மன சந்தோஷம் உண்டுங்க இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு நீங்கள் செய்யலாம், அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு. ஆக பக்தி நெறியில் இன்னைக்கு நாள் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு நன்மையை நடக்குங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்தும் இன்றைய நாள் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் யார் ஈடுபட்டாலும் சரி, உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டவங்களும் சரி, இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையை கையாண்டு பக்தி வழியில் சென்றீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பது தான் இன்றைய நாளோட பலன் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்தது மாதிரியே நடந்தது மாதிரியே வெற்றி கிடைச்சிது இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் அடைகின்ற ஒப்பற்ற நாள் இன்னைக்கு. ஆமாங்க, உங்களுடைய மனம் குளிர நன்மைகளை இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்க. அதே மாதிரி நேற்று எதிர்பார்த்தது இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருச்சு. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு இனிய நாளாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இன்றைய நாளில் உங்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் ஒரு அருமையான வெற்றியை நீங்கள் இன்னைக்கு சுவைச்சு பார்ப்பீங்க. கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நிலையில் ஒரு முன்னேற்றம் காணறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சிலர் மருத்துவம் இருந்து அதை விடுவிக்கலாம். இந்த கழுத்து வலி, தலைவலி, பல்வலி ஆக தலையில் மேல், அதாவது வந்து கழுத்துக்கு மேல் உள்ள இடத்துல வலி இருந்துக்கிட்டு இருந்ததில்ல, அவங்கெல்லாம் இன்னைக்கு வலி நிவாரணியை ஒதுக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாக போயிடும். ஆக வலிகள் துளைந்து சுகம் காணக்கூடிய அருமையான நாளுங்க கடகராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு விதமான அச்சம், பயம் இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஆட்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருந்தும் தாய் தந்தை இவங்களுக்கு ஏதேனும் உடல்நிலையில் சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஒரு மனதிலே ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மனதுக்கு ஒரு பயம், அதாவது வந்து 2 மணி வரையும் அது மாதிரி இருக்கும். 2 மணிக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடுங்க, அந்த பயம் காணா போயிடும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதிய பொருள்கள் எதுவும் வாங்க வேண்டாம். புதியதாக வியாபாரத்துக்கு இன்றைக்கி கொள்முதல் செய்வதை தவிர்த்துடுங்க. ஏன்னா இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் தொழிலில் மந்த நிலை ஏற்படும் அல்லது நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் முடிந்தவரை விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனித்து வாங்கணும். அதே மாதிரி எடுத்து வரும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக வரணும். இல்லை விலை உயர்ந்த பொருள்களை கையாளும் பொழுது கீழே தவறுறதுக்கு, மிஸ்யூசிங் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை கன்னிராசி அன்பர்கள் இன்றைய நாள் கவனம் அதிகம் தேவை. சில கைப்பொருள் நஷ்டம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. 3ஆம் இடத்துல சந்திரன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் இருந்தும் உங்களுக்கு உங்களுடைய முயற்சி பலனளிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல் அங்கே பாராட்டப்படுகிற நாளாக இந்த நாள் இருக்கும். 12ஆம் இடத்திலே சந்திரன் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய அன்புக்கும் பண்புக்கும் அடிமையானவர்கள் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கணவனை மனைவி பாராட்டுறதும் மனைவியை பிள்ளைகள் பாராட்டுறதும் இன்றைய நாள் உங்களுக்கு தொடர்கதை மாதிரி இருக்கும். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களோட செயல் திறன் மிச்சப்படுகிறது, மற்றவர்களால் பாராட்டப்படுகிறது. அன்னைக்கே அவர் சொன்னாங்க அது சரியாக போச்சுன்னு உங்களை வந்து இன்னைக்கு இயேசுவோர் தூற்றுவோர் என்று பாராட்டுவார்கள். ஆமாங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு தெளிவற்ற நிலை. கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா, இல்லை போகலாமா போகக்கூடாதா அப்படின்ற ஒரு குழப்பம். குழப்பம்னா அந்த குழப்பம் 3 மணி வரலையும் குழப்பம் நீடிக்கும். அதாவது வந்து உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் அப்படி இருந்தும் ஒரு குழப்ப நிலை ஏற்படுதுன்னா மனம் தெளிவற்ற நிலையும், கையில் பணம் இருந்ததுன்னா எல்லாமே சரியாக போயிடும். ஆனால் பண வரவு இன்னைக்கு உங்களுக்கு கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு மனசு குழப்பம். அதாங்க இன்றைய நாள் மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடப்பது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாகவும், இந்த நாளை பொறுத்தவரையிலையும் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கு இறை வழிபாடு நீங்கள் பார்க்கணும், இறை வழிபாடு செலுத்தணும். ஆமாங்க, இறை வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தலைவலிக்குதுன்னு விட்றாதீங்க, அதை மருத்துவர்கிட்ட போய் செக்கப் பண்ணுறது நல்லது. ஆமாம், இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் ஆரோக்கியம் மெயின் உங்களுக்கு. அதனால் மருத்துவரை அணுகிறது காலச்சிறந்ததுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு செய்தொழிலில் இன்னைக்கு ஆர்வம் மிகுதியாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கொள்முதல் இன்னைக்கு அதிகமாக செய்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிலர் இந்த இறக்குமதி ஏற்றுமதி என்ற விகிதத்தில் வெளிநாட்டு பொருட்கள் வாங்கி விற்பவர்கள் அல்லது இங்கேருந்து ஏற்றுமதி செய்கிறவங்க கருப்பு நிற பொருள்களை வாங்கி விற்பனை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. 11ஆம் இடத்துல சந்திரன், அதனால் நல்ல ஆதாயத்தை லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். அதனால் சம்பவங்கள் நடத்தி வைக்கிறதும் அதை ரொம்ப மைனூட்டாக நீங்கள் வாட்ச் பண்ணணுங்க. ஆமாங்க, இன்றைய நாளில் இது ரைட்டு தான், ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதில் என்ன இருக்குது இந்த பொருள் ஆராய வேண்டிய புத்தி கூர்மைப்படுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
அவங்க சொல்வதை பகிர்த்தா ஆராய்ந்து பார்க்கணுங்க. அப்போ தான் இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். புத்தி கூர்மையோடு செயல்பட்டீங்கன்னா இந்த நாள் நல்லாயிருக்கும். சில பேர் இன்னைக்கு சூழ்ச்சியில் உங்களை மாட்ட வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. கும்பராசி அன்பர்கள் சூழ்ச்சி என்ற வலையில் மாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பகிர்த்து ஆராய்ந்து பார்த்து இன்னைக்கு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அந்த வலையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். சரிங்களா? மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி வெகுவா அடுத்தவர்களால் பாராட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினைத்தது நினைத்த மாத்திரமே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் இடத்திலே பாகிஸ்தானத்திலே சந்திரன் ஈற்றிருப்பது முன்னோர்கள் கை கொடுப்பாங்க இருந்தாங்கன்னா, இல்லைன்னா அவர்கள் சொத்து கை கொடுக்கும். இன்றைய நாள் பொறுத்தவரை மீனராசி அன்பர்களுக்கு முன்னோர்களின் சொத்து அல்லது முன்னோர்கள் இருந்தால் அவர்கள் கை கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலவுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே மீனராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.